ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான promo வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்தி ஒரு வேளை வீட்டில் பண்ணை வீட்டில் இருந்துட்டா என்னென்னு வந்து சந்தேகம் வந்துடுது. அதனால் பண்ணை வீட்டுக்கு கிளம்பி மாயாவும் கதிரும் கிளம்பி போகிறாங்க. செம்ம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தனா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி எனக்காக வந்து நீ பேசினது ரொம்ப நன்றி அப்படின்னு மாயா சொன்னான்னா, அக்கா உனக்காக இது கூட செய்யலைன்னா நான் அப்புறம் எப்படி உன் தங்கச்சியாக இருக்க, நீ எனக்கு எவ்வளோ செஞ்சுருக்க அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சமயம் தான் கரெக்டாக கதிரும் உள்ளே வராங்க. வா கதிர், என்ன ஒரு ரூம்குள்ளே வர்றதுக்கு நான் என்ன வந்து பர்மிஷன் கேட்டுட்டா வரணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் தனா வந்து லைட்டாக வந்து பார்க்குறேன். என்ன நான் இங்கே ஒருத்தி இருக்கேன், என்னை வந்து கண்டுக்கவே மாட்டேறீங்க, ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சரி நான் வேணால் கிளம்பி போயிட்டுமா, ஏன் மாயா இப்படி வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. இல்லை பார்த்துக்கடா, உன்கிட்ட ஏதோ தனியாக பேசணும்னு சொல்கிறா, அதனால் நீயே ரெண்டு பேரும் பேசிகிட்ரு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி கதிர் கையை பிடிச்சி தனா கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, எங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதெல்லாம் இப்போ ஒரு முக்கியம் கிடையாது, முதல்ல அத்தையை வந்து எப்படியாவது அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறப்ப தனாவும் சொல்கிறாங்க, ஆமாம் அம்மா வெளியில் வந்துடணும் எப்படியாவது, அம்மா மட்டும் வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க நான் எல்லா உண்மையும் வந்து அப்பா கிட்ட வந்து சொல்லிடலான்ட்டு இருக்கேன், எனக்கு கதிரோட பிடிச்சிருக்கு, அவன் கூட சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அது வரைக்கும் வந்து எல்லா விஷயங்களும் வந்து சரி பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்கிறப்ப அவசரப்படாத தனா, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் இப்போ வந்து வக்கீல்கிட்ட பேசினியே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டோன்னா மாயா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி காசு மட்டும் கொஞ்சம் வேணும், அதை வந்து நான் வந்து எப்படியாவது அரேஞ்ச் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, எப்படியாவது வந்து அத்தையை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்துடுவேன், அதுக்கப்புறமா அத்தை வந்தாச்சுன்னா வந்து அவரே வந்து எல்லாத்தையும் ரகுராம பெரியப்பாவை வந்து சமாளிச்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் மாயா வந்து சொல்கிறாங்க. சரி முடிச்சுட்டு இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த புவனேஸ்வரி வந்து கதிர் வந்து சொல்கிறாப்புல. அப்போ தான் அடிக்கடி வந்து இந்த பஞ்சாயத்தில் இருக்கும்போதே வந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தா, அவள் தான் என்ன அழைச்சிட்டு போகிறதுக்காக இருக்குமோ அப்படின்னு. அப்படி கிடையாது, அந்த சமயத்தில் வந்து அதுக்கு முன்னாடியே வந்து அவள் கால் பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்கிறப்ப புவனேஸ்வரி வந்து ஏதோ வந்து முக்கியமாக பதட்டப்பட்டே பேசிக்கிட்டு இருக்கா, அதனால் நிச்சயமாக அவள் வீட்டில் போய் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் வீட்டையும் பார்க்கலாம், அதே மாதிரி அந்த பண்ணை வீட்டுக்கும் போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து கதிர் சொல்கிறாங்க. கதிர் சொல்கிறப்ப வந்து மாயா வந்து இப்போ பண்ணை வீட்டுக்கு போகிறது அடிக்கடி கரெக்டு தான், ஏன்னா ஒரு வேளை வந்து சப்போஸ் எனக்கு என்னமோ கார்த்திக் வந்து எங்கேயாவது மறைஞ்சிக்கிட்டு இருந்தான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பு கிடையாது, அப்படி நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. குரு அவர் வந்து சொல்லியிருக்காரு, எப்படியும் வந்து முதல்ல வந்து அந்த பேப்பர்லாம் வந்து வரணும், அந்த பேப்பர் வர்றதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதில் மட்டும் வந்துச்சுன்னா அது கார்த்திகா இல்லையாங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அந்த சமயத்தில் தான் இங்கே சரி அவள் வீட்டுக்கு போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து கிளம்புறாங்க. அப்பான்னு பார்த்து புவனேஸ்வரி, கார்த்திக்கு, அதுக்கப்புறம் மகாலிங்கம், பசுபதி 4 பேரும் சேர்ந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாயா ஒவ்வொரு தடவையும் நம்ம போடுற எல்லா திட்டத்தையும் வந்து தவிடுபொடி ஆக்கிட்டு இருக்கா. இப்போ நம்ம என்ன செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க மகாலிங்கம். நான் தான் அப்போயே சொன்னேன்ல, அவள் ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருக்கா. அவள் மேற்கொண்டு வந்து இந்த கார்த்தி இங்கே தான் இருக்கான், அவனை பற்றி தெரியாத வரைக்கும் தான் நம்மளால் வந்து தப்பிக்க முடியும். ஒருவேளை கார்த்தியை பற்றின விஷயத்தை மட்டும் அவள் கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக பெரிய பிரச்சனையாகி போயிடும். ரகுராம் வந்து கதிர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சிருவா. அந்த நிரூபிச்சுட்டா அந்த ஒரு விஷயம் அடிபட்டு போயிடும். தனா வந்து இப்போ கதிர் கூட சேர்ந்து வாழ்கிறேன்னு வந்து சொல்லிட்டான்னா அதுக்கப்புறம் கார்த்திக்கு வந்து மாட்டிப்பான். அதே சமயம் நம்மளும் சேர்ந்து மாட்டிப்போம். எல்லோரும் சேர்ந்து உள்ளே போக வேண்டியதுதான். இது எல்லாத்தையும் எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும்னு இவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து டோரை வந்து பண்ணை வீட்டில் வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்துட்டு இந்த பக்கம் மாயாவும் சரி இந்த பக்கம் கதிரும் வந்து வந்துட்டுருக்காங்க. அவங்க கிட்டக்க வந்து கதவு ஜன்னலை இப்படி தட்டலான்னு பார்க்குறாங்க. கீழே எதையோ ஒன்று தட்டி விட்டுறாங்க. அந்த பக்கம் ஏதோ சத்தம் கேட்குதுங்கிறத பார்த்தோன்னா அதோட பரபரப்பாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.